ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி நல்லா இருப்பீங்கன்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வெள்ளிக்கிழமை நான் எப்படி பூஜை பண்ணியிருந்தேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருந்தேன்னா, சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்கிறதுக்காக பால் பாயாசம் செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாலை காய்க்கிறதுக்காக வச்சுட்டு, இன்னொரு பக்கம் ஜவ்வரிசி எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு அது வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா பூஜைக்கான வேலையை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வாசலில் போய் உருளியில் பூவை போட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி வாசலில் உருளியில் தண்ணி ஊற்றி பூவை போட்டு வைக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷனெல்லாம் எடுத்துகிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறதுக்காக. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு ஒரு சின்னதாக ஒரு குளம் அமைச்சு அதில் வந்து தாமரைப்பூ செடியெல்லாம் வளர்த்து விட்டுருப்பாங்க. நமக்கு இந்த சிட்டி லைஃப்பில் அந்த மாதிரி வசதியெல்லாம் இப்போ பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால பெரிய குளமாக நினச்சி ஒரு சின்ன உருளி வச்சு வாசனை இருக்கிற பூவை வந்து தாமரைக்கு பதிலாக போட்டு வைக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நேற்று நாம் கண்டுபிடிச்ச புது விஷயங்கள் எல்லாம் கிடையாது. காலங்காலமாக நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு வர பழைய விஷயந்தான். இதில் என்ன ஒரு சின்ன மாற்றம்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எல்லாரும் செஞ்சாங்க, இப்போ 1000ல் ஒருத்தர் தான் செய்கிறாங்க. உருளியில் பூ போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளே பாயாசத்துக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதையும் ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அப்படியே கையோடு வந்து பூஜை ரூமில் வந்து பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படங்களுக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டு வச்சுட்டேன். எந்த ஒரு பூஜை பண்ணுறதா இருந்தாலுமே ஒரு நாளைக்கு முன்னாடியே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு முடிச்சிடணும். ஏன்னா நம்ம அன்னைக்கே எல்லா வேலையும் செய்யணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பாதி வேலையை ஒரு நாள் முன்னாடியே பார்த்து வச்சுக்கிறது நல்லது. நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிருவேன். அதாவது பூஜை பாத்திரம்லாம் எடுத்து கழுவி வைக்கிறது, ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணி சுவாமி படம்லாம் தொடச்சி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் ஒரு நாள் முன்னாடியே பார்த்துருவேன். பூஜை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவேன். அதாவது பூஜை பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, நிலவாசப்படியில் மாவிலை தோரணம் கட்டுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் பூஜை அன்னைக்கியே பார்த்துப்பேன். சுவாமி படங்களுக்கு பூவெல்லாம் வச்சு விட்டதுக்கப்புறமா விளக்கேற்றுறதுக்காக எண்ணெயும் திரியும் போட்டு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் எடுத்து ஊற்றுறேன். எண்ணெய் வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணி ஊற்றுனன்றதுனால கொஞ்சம் அப்படியே கசியுது. அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணி ஊற்ற வேண்டியதாக இருந்துச்சு. எண்ணெய் எல்லாம் விளக்குல ஊற்றிட்டு அப்படியே கையோட திரியும் போட்டு விட்டுட்டேன். இந்த எண்ணெய் ஊற்றி திரி போடுறதுல நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட் இருக்குது. எனக்கே கூட அந்த டவுட் இருக்குது. எண்ணெய் ஊற்றிட்டு திரி போடணுமா இல்லை திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றணுமான்னு எனக்கும் சரியாக தெரியாது. நான் எப்போதுமே எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரியை போடுவேன். இது சரியாக தப்பான்றது கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போது பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே தயார். முதல்ல நிலைவாசப்படியில் விளக்கேற்றி குலதெய்வத்தை வேண்டிக்கணும். ஏன்னா நம்ம எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்தோடைய அனுகிரகம் வேணும் இல்லையா, அதுக்காக தான்.
அதுக்கப்புறமா பூஜை அறையில் இருக்கிற விளக்கு எல்லாமே ஏற்றி விட்டுட்டேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பித்தளை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெள்ளியில் இருக்குது. இந்த பித்தளையில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கை பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய ஸ்வரூபமாக நினச்சி நான் விளக்கேற்றுவேன். அதே மாதிரி வெள்ளி விளக்கை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட ஸ்வரூபமாக நினச்சி நான் விளக்கேற்றுவேன். வெள்ளிக்கிழமை செய்கிற சுக்கிர ஒரு பூஜையில் பார்த்தீங்கன்னா வெள்ளி விளக்குக்கு தான் நான் அர்ச்சனை செய்வேன். ஏன்னா சுக்கிரனுடைய உலோகம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி தான். விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி புகையை நல்லா வீடு முழுக்க காட்டியிருந்தேன். சாம்பிராணி புகை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கொட்டாங்குச்சியில் நெருப்பு கங்கு வர வச்சுட்டு அதில் சாம்பிராணி புகை போடுறது தான் ரொம்ப நல்லது. சாம்பிராணி, ஊதுவத்தி இதெல்லாம் காட்டிட்டதுக்கப்புறமா நான் பண்ண போகிற பூஜையை பற்றி மனசுக்குள்ளே சங்கல்பம் பண்ணிக்கிட்டேன். இப்போது 21 எண்ணிக்கையில் பூ எடுத்து வச்சுக்கிட்டேன். 21 மகாலட்சுமி போற்றிகள் சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு பூவாக எடுத்து அந்த மகாலட்சுமி விளக்குக்கு நான் அர்ச்சனை செஞ்சுருந்தேன். ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு சுக்கிர ஓரை நேரத்தில், அதாவது நைட்டு 8 to 9 அந்த டைம்க்கு நான் இந்த பூஜையை பண்ணியிருந்தேன். மகாலட்சுமிக்கு 21 போற்றிகளோட அர்ச்சனை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா செஞ்சு வச்சிருந்த பால் பாயாசம் எடுத்து நைவேத்தியமாக வச்சுட்டு தீப ஆராதனை கொடுத்துட்டு இந்த சுக்கிர ஓரை பூஜையை நான் நல்லபடியாக நிறைவு செஞ்சுட்டேன். இந்த பூஜையை நான் எப்படியெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஓரளவுக்கு கவர் பண்ணி காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு பூஜை பண்ணி எடுத்த வீடியோ. என்னால் அன்னைக்கே உடனே உங்களுக்கு போஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா நான் வீடியோவை எடுத்துகிட்டு நேட்டிவில் திருவிழான்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்காக என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க. நான் பண்ணியிருந்த பூஜைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.